இந்த மழை காலம் வந்துட்டாலே ஊரில் இருக்கிற மொத்த எறும்புமே வந்துட்டு எங்கள் வீட்டில் தான் இருக்கிற மாதிரி. அவ்வளோ எறும்பு அடுப்புக்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த அடுப்பு இருக்கிற கவுண்டர் டாப் ஃபுல்லாக எறும்பு தான். அதே மாதிரி அந்த வால் டைல்ஸில் அந்த மேலே இருக்கிற இடம் ஃபுல்லாக எல்லா பக்கமும் பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்குன்னா நைட்டு எல்லோரும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாத்திரம்லாம் கழுவாமல் கிடக்குது. சரி ஓகே, ஒரு 10 மணிக்கு மேலே வந்து பாத்திரம் கழுவலான்னு சொல்லி வரும்போது பார்த்தீங்கன்னா இவ்வளோ எறும்பு. ஒரு 5 நிமிஷம் முன்னாடி தான் சாப்பிட்டு முடிச்சுட்டு பிளேட்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு எல்லா பாத்திரத்தையும் எடுத்து சிங்கில் போட்டுட்டு வெளியில் போயிட்டு உள்ளே வரதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவ்வளோ எறும்பு. பாலில் ஃபுல்லாக எறும்பு ஏறிடுச்சு. பால் கூட நான் உர ஊற்றலை. இது எங்கேருந்து வந்துச்சுன்னு பார்த்தா மேலே அடுப்புக்கு நேராக மேலே இருக்கிற செவுருலேருந்து ஃபுல்லாக அந்த ஓட்டு சந்துலேருந்து வந்திருக்குது. அந்த செவருமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும். அப்புறம் அந்த கவுண்டர் டாப் ஃபுல்லாக, கவுண்டர் டாப்பில் இருக்கிற இந்த எண்ணெய் பாட்டிலு, உப்பு ஜாடி, அந்த சர்க்கரை தூள் எல்லாத்துலேயுமே எறும்பு தான். ஒரு இடம் பாக்கி இல்லாமல் அங்கங்கே வந்து புள்ளி புள்ளியாக கிடக்குது பாருங்கள். நைட் அதுக்கப்புறமா எல்லா எறும்புமே மேலேருந்து கீழே இறங்கிட்டு இருந்துச்சு. அந்த ஓட்டில் வந்துட்டு நல்லா குளு குளுன்னு குளிர்ச்சியாக இருக்கிறதுனால அதே செவத்தில் வந்து 3 பைப் இருக்குது. 3 பைப் கனெக்ஷன். ஒரு பைப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த எறும்பெல்லாம் பூந்து இருந்துச்சு. நம்ம பைப் ஓப்பன் பண்ணி விடும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா கட்டியாட்டம் வந்து விழுந்தது. அது பார்த்தீங்கன்னா இந்த செவரு ஃபுல்லாக பரவிருச்சு. சரி ஓகேன்ட்டு நைட் அப்படியே விட்டுட்டேன். நைட் வந்துட்டு என்னால் பாத்திரமும் கழுவவும் முடியல. ஏன்னா எங்கே ஆரம்பிக்கிறதுனே தெரியல, எல்லா பக்கமும் எறும்பு தான். நம்ம தண்ணியை திருக்கி விட்டோம்னா அந்த ஈரப்பதத்துக்கு வந்துட்டு எச்ச எறும்புலாம் வந்து அங்கங்கே ஒட்டிக்கும். ஸோ அதை அப்படியே வச்சுட்டு பால் மட்டும் வேறு ஒரு பால் 2 பாத்திரத்தில் இருந்துச்சு. ஒரு பாத்திரத்துலேருந்து வந்து பால் பெற போட்டுட்டு செவுத்துலலாம் வந்து ஃபுல்லாக மேலே ஏறி அந்த கோட்டுக்கும் இந்த கோட்டுக்கும் சாக் பீஸ் போட்டு விட்டுட்டு கீழேயும் வந்து ஃபுல்லாக சாக் பீஸ் போட்டு விட்டாச்சு. இது அடுத்த நாள் காலையில் எடுத்தது. அடுப்புக்கு பின்னாடி ஃபுல்லாக பாருங்கள் எறும்புலாம் செத்து கிடக்குது. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா அதை சுத்தம் பண்ணிட்டு இருந்தால் ஸ்கூலுக்கு டைம் ஆயிரும். சஷ்வினுக்கு வந்துட்டு ஸ்கூல் இருந்துச்சு. ஸோ அதை அப்படியே விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி பட்டாலும் வந்து அந்த எறும்புல அப்படியே ஒட்டிக்கும், சுத்தம் பண்ணுறதுக்கு கஷ்டமாயிரும். நம்ம வந்து அந்த தண்ணி கூட சேர்த்து இழுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த எறும்பு வந்துட்டு அந்த அப்படியே செவுத்தோட ஒட்டிக்கிட்டு தான் வருமே தவிர அந்த சுத்தமாக வராது. அதனால் வந்து தண்ணியே படாமல் சமைச்சு முடிச்சுட்டு காஃபி வந்து இந்த கரண்ட் அடுப்பில் வச்சுட்டு இத்தனை பாத்திரத்தையும் வந்து அங்கே இங்கேன்னு தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கும்போது தண்ணி பட்டுருன்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து அந்த ஸ்டாண்டு பாத்திரம் கவுத்துற ஸ்டாண்ட்லேயே போட்டு வெளியில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு பைப் கனெக்ஷன் இருக்குது, நல்லா பாத்திரம்லாம் விளக்கிக்கலாம். உள்ளே வந்து பாத்திரம் தேக்க வச்சுருந்த அந்த பாக்ஸில் சோப்பில் ஸ்க்ரப்பில் கூட எறும்பு தான். நம்ம துடைக்கிற துணி அந்த ஸ்காட்ச் பிரைட் அதில் கூட எறும்பு தான். ஸோ எனக்கு வந்து உள்ள பாத்திரம் கழுவவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு டம்ளர் விடாமல் எல்லாத்தையும் வெளியில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நல்லா இங்கே தேங்காய் நார் வச்சு எல்லாத்தையுமே நல்லா விளக்கி கழுவி கமுத்திட்டோம்னா உள்ளே போயிட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா எப்படா க்ளீன் பண்ணி முடிக்கிறதுன்ற மாதிரி இருந்தது. அந்த பாட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து சுத்தம் பண்ணி வைக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி கட்டலை கமுத்திட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு அதை கழுவிட்டு இருக்கிறேன்.
வெளியிலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி அடைச்சி தான் வச்சுருக்கோம், தண்ணியிலே வெளியில் போகாத மாதிரி. ஸோ அதில் வந்து நம்ம வச்சு பாத்திரம் கழுவிக்கிறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா பைப் கனெக்ஷன் வந்து நம்ம நின்றுட்டு கழுவுற மாதிரி தான் இருக்கும். மேலே உயரமாக இருக்கிறதுனால நாங்களாம் நின்றுட்டு வெளியில் போயிட்டு வந்தால் காலு செப்பல்லாம் கழுவிட்டு வரதுக்காக தான் அது போட்டிருந்தது. அந்த பைப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே ஓப்பன் பண்ணி விட்டுட்டு குமிஞ்சிக்கிட்டே கழுவுற மாதிரி தான் இருக்கும். அப்பயுமே வந்து நம்ம ட்ரெஸ்லேயும் படுற மாதிரி இருக்கும். சரி என்னாலும் பரவாயில்ல, ரொம்ப நேரம் வந்து நம்மளால் குமிஞ்சிட்டு கழுவ முடியாது, இடுப்பு வலி பிடிச்சிக்குன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பலகை எடுத்து போட்டு உட்காந்துட்டு நல்லா விளக்கி கழுவ ஆரம்பிச்சிட்டேன். வெளியில் வந்து நல்லா சூரிய வெளிச்சத்தில் வச்சு விளக்கங்காட்டி அந்த பாத்திரத்தில் வந்து சின்ன கரை இருந்தால் கூட அப்படியே பளிச்சுன்னு தெரிஞ்சங்காட்டி நல்லா சுத்தமாக தேய்ச்சி எடுத்துட்டேன். சரி ரொம்ப நேரம் ஆனாலும் பரவாயில்ல, சஷ்வினும் வந்து ஸ்கூலுக்கு தாட்டி விட்டாச்சு, சமையல் வேலையும் முடிச்சாச்சு. அதனால் வந்து நீட்டாக விளக்கி எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு தேங்காய் நாரும் கட்டடம் கட்டுறதுக்காக வச்சுருந்த அந்த எம்சாண்ட் மண் சோப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டேன். மிக்சி ஜார்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளேயே வச்சு வச்சு தேய்ச்சி தேய்ச்சி சும்மா லைட்டாக அந்த பச்சை கலர் நார் வச்சு தேய்ச்சிட்டே வச்சுறதுனால அந்த கரை படிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இங்கே வந்து பார்க்கும்போது தான் தெரியுது அப்படி இருக்குது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து லைட்டாக தேய்ச்சி வச்சுட்டேன். சரி நம்ம வந்து திருப்பியும் அந்த ப்ரஷ் பண்ணுற ப்ரஷ் எடுத்து, பழைய ப்ரஷ் இருந்துச்சு, சரி அதை எடுத்து வந்து சுத்தம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே வச்சுட்டேன். நார்மலாக இருக்கிற தட்டு டம்ளரு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே சுத்தமாக தான் இருக்கும். ஸோ அதை மட்டும் தேய்ச்சி வச்சுட்டு இந்த கைப்பிடி இருக்கிற மாதிரி இருக்கிறது, டீ வைக்கிறது, அப்புறம் குக்கர், தோசைக்கல், மிக்சி ஜாரு அது எல்லாமே வந்து ப்ரஷ் யூஸ் பண்ணி தான் ஒரு ஒரு இடமும் சுத்தம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அந்த அன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா நீட்டாக எல்லா பாத்திரமும் பளிச்சுன்னு கழுவ முடிஞ்சது. இந்த கட்டிலையும் எடுத்துகிட்டு வந்து பைப்புக்கு பக்கத்துலேயே போட்டுட்டு நான் உட்காரதுக்கு வாட்டமாகவும் வச்சுட்டு உட்காரதுக்கு பக்கத்துலேயே வந்து கழுவி கழுவி அப்படியே கமுத்திட்டேன். ஒரு 10 பாத்திரம் கமுத்தினோடனே வந்து கொஞ்சம் எட்டி எட்டி கமுத்துற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து இந்த ஓரத்தில் கமுத்திட்டு இருக்கிறேன். ஸோ அந்த இடம் காலியானதுக்கப்புறமா திரும்ப உட்காந்து ஒரு 10-15 பாத்திரம் விளக்கிட்டு திருப்பி வந்து அதை எடுத்து இந்த ஓரத்தில் கமுத்திட்டோன்னா எனக்கு வந்து கழுவ கழுவ வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாத்திரமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமாக இருக்கும்போது சீக்கிரமாக காஞ்சிரும்.
உட்காந்து பாத்திரம் தேய்க்கிறதுக்கு பின்னாடியே வந்து கேட் ஓப்பன் பண்ணி விட்டுருந்ததுனால அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெயில் ரொம்ப கருக்கலை, கொஞ்சம் நிழலாக தான் இருந்துச்சு. ஸோ பாத்திரத்தை வந்து கொஞ்சம் வெயிலில் தள்ளி வச்சுட்டு நான் வந்து நல்லா ஃப்ரீயாக உட்காந்து பாத்திரம் தேய்ச்சி எடுத்துகிட்டு இருந்தேன். வெயில் வர வர வந்து ஒரு 10 பாத்திரத்துக்கு தேய்ச்சி வச்சிட்டோன்னா அது அப்படியே நிறந்து போயிடும். பாத்திரத்தில் வந்து அப்படியே ஒட்டிக்கும். நம்ம என்ன தான் கழுவுனாலும் வந்து கடைசியில் வந்து காஞ்சி முடிச்சதுக்கப்புறமா ஒயிட்டாக தெரியும். ஸோ அதனால் வந்துட்டு ஒரு 2 பாத்திரம் விளக்குறது அப்படியே கழுவி வைக்கிறதுன்ற மாதிரி கழுவிட்டு இருந்தேன். அது எல்லா பாத்திரத்தையும் கழுவி எடுத்து கமுத்தி காய வச்சுட்டு வரவே பார்த்தீங்கன்னா ஒரு 11:30 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து டீயெல்லாம் வச்சு குடிச்சிட்டு தான் இந்த அடுப்பை வந்து க்ளீன் பண்ண போகிறேன். எவ்வளோ எறும்பு பாருங்கள், பார்க்க பார்க்க அப்படியே ரொம்ப டென்ஷன் ஆகுது. ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த அடுப்பு மேலே இருந்த எறும்பு எல்லாத்தையும் அந்த டஸ்டர் வச்சு தள்ளி விட்டேன். அப்புறமா அடுப்பு எடுத்து கீழே வச்சுட்டோன்னா கவுண்டர் டாப் வந்துட்டு சுத்தம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காக. அடுப்பில் மேலே மட்டும் இல்லாமல் அந்த பிளேட் வைக்கிற இடத்துல அந்த பர்னர் சந்திலெல்லாம் கூட எறும்பு இருந்துச்சு. அந்த பர்னர் வந்துட்டு அப்படியே தூக்கிட்டு பார்த்தோன்னா அதுக்குள்ளே கூட எறும்பு. ஸோ அப்படியே தலைகீழ கவுத்தி கொட்டிட்டு அப்புறமா அடுப்பு கீழே வச்சுட்டேன். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா முன்னாடி நாள் தான் வந்து காலையில் சமையல்லாம் முடிச்சுட்டு ஒரு 11 மணி வரைக்கும் நல்லா சுத்தமாக அடுப்பெல்லாம் தேய்ச்சி க்ளீன் பண்ணிவிட்டு அந்த பர்னரு, அந்த கீழே இருக்கிற அந்த மூடி எல்லாத்தையுமே வந்து நல்லா க்ளீன் பண்ணி கவுண்டர் டாப்லாம் தொடச்சி விட்டுருந்தேன். வால் டைல்ஸு எல்லாத்தையுமே தொடச்சி நீட்டாக வச்சுருந்தேன். அந்த அன்னைக்கு நைட்டே பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு இவ்வளோ வேலை நடந்துருச்சு. திருப்பியும் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா திருப்பியும் அதே ரிப்பீட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதை விட ரொம்ப டென்ஷன் ஆகி பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இவ்வளோ எறும்பு பாருங்கள் அந்த ஒரு வாலில் மட்டும். இப்போ வரைக்குமே அடுப்பு இருந்த இடம் அடுப்பை சுற்றி மட்டும்தான் நான் க்ளீன் பண்ணியிருக்கிறேன். அந்த சிங்க்குக்கு பக்கத்தில் வந்துட்டு கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கிறதுனால அங்கே போகவே இல்லை. சரி அது லாஸ்ட்டாக பார்த்துக்கலான்ட்டு இப்போ வந்து அடுப்புக்கு பக்கத்தில் ஃபுல்லாக எறும்பு எடுத்தாச்சு. இப்போ அடுப்புக்கு சைடில் வந்து அந்த பாட்டில் வச்சிருக்கிற இடம்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். இந்த எறும்பு வந்து அப்படியே காற்றுல பறக்கிற மாதிரி வெயிட் இல்லாமல் லேசாக இருக்கிறதுனால அந்த டஸ்டர் வச்சு வந்து என்னால் அந்த எறும்பை அள்ளவே முடியல. சரி ஓகேன்னு சொல்லிட்டு வீடு கூட்டுற சீமாரியே எடுத்து எல்லா எறும்பையும் கூட்டி அள்ளியாச்சு. எவ்வளோ எறும்பு பாருங்கள். இப்போ வரைக்கும் வந்து அந்த சிங்க்கு பக்கத்தில் வந்து க்ளீன் பண்ணாமல் தான் இருக்குது. அதுவும் அப்படியே தான் இருக்குது. கீழேயும் வந்துட்டு எறும்பு தரையில் விழுந்ததும் அப்படியே தான் இருக்குது. அந்த பாட்டில் கிட்ட மட்டும் இனிமேல் வந்து சுத்தம் பண்ண போகிறேன்.
முன்னாடி நாள் தான் வந்து பாட்டில் எல்லாமே தொடச்சி வச்சுருந்ததுனால அந்த அன்னைக்கு வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. மேலே இருந்து எறும்பை மட்டும் நல்லா டஸ்ட் பண்ணி விட்டுட்டு அப்படியே பாட்டிலை வந்து அந்த நேரத்தில் எடுத்து எடுத்து வச்சுட்டு அந்த கவுண்டர் டாப் மட்டும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதே மாதிரி மிக்ஸி இருந்த இடம் அது எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த பிளாக் கலர் கவுண்டர் டாப்பு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு.
இந்த இடத்துல ப்ளூ ஒன்று கொண்டு வந்திருந்தீங்கன்னா சூப்பர்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. சஷ்வினே வந்து ஸ்கூல்லேருந்து வந்துட்டான். ஈவினிங் டீ வச்சுட்ருக்கிறேன். சஷ்வின் பார்த்தீங்கன்னா இடையில வந்து இந்த க்யூபு செட் பண்ணி காமிச்சிருந்தான். தேசிய கொடியில் வர மாதிரி மேலே ஆரஞ்சு, ஒயிட்டு, க்ரீன் அந்த மாதிரி கொண்டு வந்திருந்தான். நான் வந்து சென்டராக மட்டும் ஒரு ப்ளூ வர மாதிரி கொண்டு வாடான்னு சொல்லி கொடுத்துருந்தேன். என்னதான் வந்து நான் மேலே ஓடு ஃபுல்லாகவே ஒட்டடை அடிச்சுட்டு செவுத்துல இருக்கிற அந்த கவுண்டர் டாப்பில் கட்டு இருக்கிறது எல்லாமே வந்து தொடச்சி எடுத்து க்ளீன் பண்ணாலுமே அப்பயும் பார்த்தீங்கன்னா இன்னமும் எறும்பு வந்து விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. டெய்லியும் பார்த்தீங்கன்னா எறும்பு விழுந்துக்கிட்டே தான் இருக்குது அந்த இடத்துல. மேலேயே பார்த்தீங்கன்னா ஓட்டுக்கு மேலேயே எறும்பு இருக்கும் போல், நிறைய செத்து போன எறும்பும் இருக்கும் போல். அதனால வந்து காற்று அடிக்க அடிக்க அந்த ஓட்டு சந்தில் வந்து விழுந்துக்கிட்டே தான் இருக்குது டெய்லியும். அதுவும் இல்லாமல் எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கிறதுனால வெளியில் வாய்க்கால் தண்ணி பாஞ்சிட்டு இருக்குது. ஸோ அந்த ஈரப்பதத்துக்கு வந்து அந்த எறும்பு வெளியிலேயே போகிறதில்ல. நல்ல குளிர்ச்சியாக எங்கே இருக்குதோ அங்கே வந்து தங்கிடுது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு அன்னன்னைக்கு கும்மி ஆட்டம் ப்ராக்டிஸும் இருந்துச்சு. ஸோ ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு 6:30 6:45 மாதிரி கிளம்பி போயிட்டு ப்ராக்டிஸ்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம்.
மேலே
அப்போ தான் வந்து பழக ஆரம்பிச்சிருந்த டைமு. ஸோ ரொம்ப சொதப்பவும் இல்லை, ரொம்ப வந்து சூப்பராக ஆடணும்னு சொல்ல முடியாது. நார்மலாக வந்து அந்த ஸ்டெப்லாம் வந்து மறக்காமல் ஆடணும். ஆனால் அந்த நளினம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வராது. அது வந்து ஃபுல்லாக 30 நாள் பயிற்சி முடித்தா மட்டும்தான் வரும். 30 நாள் பயிற்சி முடித்தா கூட வராது. அதுக்கப்புறமா ஒரு 2-3 ஃபங்க்ஷன்லலாம் ஆடினா தான் வரும்னு சொன்னாங்க.
அந்த இடத்துல கொண்டு இருக்காங்க. ஐயோ, கை கூடாது.
அதான் ஜூம் பண்ணுறது.
அங்கே இருக்காங்க போல.
நல்லா
அந்த பாப்பாவுக்கு பின்னாடி இருக்காங்கல்ல,
பார்த்தேன்.
அவங்கள ஜூம் பண்ணுங்க சார்.
ஏய், நான் எங்கள் அம்மா முடித்தாலும் ஜூம் பண்ணுறேன்.
அங்கே இருக்காங்க.